காப்பவன் கடவுள் என்றால் காக்கியும் கடவுளே, காவல்துறை உங்கள் நண்பன் இப்படின்னு நிறைய டைம் வந்து நம்ம மேற்கோள் வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை உங்கள் நண்பன், உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆடு வந்து பார்த்துருப்போம். பட் இந்த ஆடுக்கு நார்மலாகவே வந்து காவல்துறை வந்து இயங்கிக்கிட்டு இருக்கா? இந்த காவல்துறை வந்து எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு? யாரோட கட்டுப்பாட்டில் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு? ஒரு காவலர் காவல் காவலர் உயர் அதிகாரியுடைய கடமைகள் என்ன, அவருடைய அதிகாரம் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் நடத்தக்கூடிய அந்த எக்ஸாமை வந்து நம்ம அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். குரூப் ஒன்னை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜுமே நம்ம கிராஸ் பண்ணிட்டோம், பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா லத்தியை பொறுத்த மட்டும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கு, ஒரு நூறு பேர் நிற்காங்க, போலீஸ் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா போலீஸ் வந்து அடிப்பாங்க அப்படின்னு பயம் இருக்கும். அதுக்காக தான் அந்த லத்தி. காப்பவன் கடவுள் என்றால் காக்கியும் கடவுளே, காவல்துறை உங்கள் நண்பன் இப்படின்னு நிறைய டைம் வந்து நம்ம மேற்கோள் வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை உங்கள் நண்பன், உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆடு வந்து பார்த்துருப்போம். பட் இந்த ஆடுக்கு நார்மலாகவே வந்து காவல்துறை வந்து இயங்கிக்கிட்டு இருக்கா? காவல்துறையில் பணிபுரியக்கூடிய காவலர்கள், உயர் அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நண்பனாக இருக்காங்களா? அதே மாதிரி காப்பவன் கடவுள் என்றால் காக்கியும் கடவுளே அப்படிங்கிறதுக்கு இணங்க காவல்துறை வந்து செயல்படுதா அப்படின்னு பல்வேறு வினாக்கள் வந்து இப்போ ரீசன்ட் டைம்ல நமக்குள்ளேயே வந்து கேள்வி வருது. அப்படி பார்க்கும்போது இந்த காவல்துறை வந்து எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, யாரோட கட்டுப்பாட்டில் வந்து இயங்கிட்டு இருக்கு, ஒரு காவலர் காவல் காவலர் உயர் அதிகாரியுடைய கடமைகள் என்ன, அவருடைய அதிகாரம் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். Okay, so first of all police டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அப்ரோச் பண்ணக்கூடியது ஒன்று யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ரேங்கில் ஒரு எஸ்பியா வந்து எஸ்பி ரேங்கில் நம்ம வார மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம போகிறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம வந்து போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று எழுதி டைரெக்டாகவே வந்து டிஎஸ்பியாக வந்து நம்ம பதவியில் அமரலாம். அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் டிஎன்யூஎஸ்ஆர்பி தமிழ்நாடு சீருடை சீருடை பணியாளர் தேர்வாணையம் அதன் மூலமாக நம்ம தேர்வு தேர்வு எழுதி டைரக்ட் எஸ்ஐ அப்படி இல்லைன்னா டைரக்ட் பிசி கிரேட் டூ பிசியாக வந்து உள்ள என்ட்ரி ஆகலாம். ஓகே, இப்போ யூபிஎஸ்சி எழுதி நீங்கள் உள்ளுக்க காக்கி யூனிஃபார்ம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் வேணால் ஒரு எஸ்பியாக வந்து பதவியில் அமர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம எக்ஸாம் அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் நடத்தக்கூடிய அந்த எக்ஸாமை வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். குரூப் ஒன்னை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜுமே நம்ம கிராஸ் பண்ணிட்டோம், பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து டிஎஸ்பியை வந்து பதவியில் அமர வைப்பாங்க. ஓகேவா? இதுலேயுமே வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே இருக்குது. அதன்படி தான் வந்து செயல்படுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தக்கூடிய கிரேடு டூ பிசி எக்ஸாம், அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமும் நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கோம் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்தோ எயிட் மந்தோ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து எஸ்ஐ ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது சம்திங் ஒரு ஸ்டேஷனில் வந்து எலண்டோவாக இருக்கலாம், டிராஃபிக்காக இருக்கலாம், எதா வேணால் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிசி எக்ஸாம் டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நம்ம எழுதுகிறோம், அதுலேயும் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டைரெக்டாகவே வந்து நம்ம ஒரு கிரேட் டூ பிசியாக பதவியில் அமர முடியும். ஓகே, இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா இவர் இவங்க பொதுமக்களை வந்து அடிக்கலாமா, துன்புறுத்தலாமா, தகாத வார்த்தையால திட்டலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பொதுமக்களுக்கு வந்து நார்மலாகவே வந்து கேள்வி இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஐபிஎஸ் ட்ரைனிங் நம்ம போகிறோம் அப்படின்னா அதில் பொதுமக்களுக்கு எப்படிலாம் பாதுகாப்பு அளிக்கணும், பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும், ஒரு குற்றவாளி கிட்ட எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு சட்ட நுணுக்கங்கள், பல்வேறு நுணுக்க முறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎஸ் ட்ரைனிங்ல இவங்களுக்கு அளிக்கப்படும். அதே மாதிரி இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எழுதி டிஎஸ்பி ட்ரைனிங் போறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து இந்த ட்ரைனிங் வந்து வழங்கப்படும். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவி. இப்போ ஐபிஎஸ் ரேங்க் அப்படின்னு பார்க்கும் ஒரு எஸ்பி இருக்காங்க அப்படின்னா எஸ்பிக்கு கீழே ஏஎஸ்பி வருவாங்க, டிஎஸ்பி வருவாங்க, இன்ஸ்பெக்டர் வருவாங்க, அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர் வருவாங்க, ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் வருவாங்க. இது போக இன்னும் ஒரு சில காவலர்கள், ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு எஸ்பி தலைமை பதவி, இந்த தலைமை பதவியில் இருக்கக்கூடிய நபர் வந்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அடுத்து உள்ள A S P, D S P, inspector, sub inspector and grade two P C, grade one P C, head constable இவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக அவர்களுடைய வேலையை வந்து பார்ப்பாங்க. தலையே சரியா சரியில்லை அப்படின்னா வாலு வந்து சரி இருக்காது. ஓகே, இது ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டிஎஸ்பி. டிஎஸ்பியை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதுலயுமே வந்து சென்னையில ஊனமஞ்சாரி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்பி ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. இதுல பொதுமக்கள் கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறணும், பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு அளிக்கணும், ஒரு கோவில் திருவிழா இருக்கு, ஒரு அரசியல் கூட்டம் இருக்கு, வேற ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு, பொதுமக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஒரு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா அஸ் ஏ டிஎஸ்பியா அந்த கூட்டத்தை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், பொதுமக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷனை எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னு பல்வேறு சட்ட நுணுக்க முறைகள் நுணுக்க முறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎஸ்பி ட்ரைனிங்ல அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ ட்ரைனிங்கு, சப் இன்ஸ்பெக்டர் இவங்களுக்குமே வந்து ஊனமஞ்சாரி தமிழ்நாடு போலீஸ் அகாடமி அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி அண்ட் எஸ்ஐ ரெண்டு பேருக்குமே வந்து ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். இவங்களுக்குமே வந்து எஸ்ஐ வந்து நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்கோட அட்டாச் ஆகி மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ கிரேட் டூ பிசியாக இருக்கட்டும், கிரேட் ஒன் பிசியாக இருக்கட்டும், ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், எஸ்எஸ்ஐயாக இருக்கட்டும், எஸ்ஐ இந்த ஐந்து பதவியில் உள்ள காவலர்கள், காவல் சார்பு ஆய்வாளர்கள் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்போ வேணால் எங்கே வேணால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து நம்ம வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இன்ஸ்பெக்டரை பார்க்கணும், டிஎஸ்பியை பார்க்கணும், ஏஎஸ்பியை பார்க்கணும், எஸ்பியை பார்க்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு கிரேடு டூ பிசியாக ஒர்க் பண்ணுறாங்க, ஹெட் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்களுமே வந்து இந்த மாதிரி உயர் அதிகாரியை பார்க்கறதுக்கு வந்து ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா தான் அவங்கள வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஓகே, இது வந்து காவலர் காவலர்களுடைய அந்த ரேங்கு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த இவங்க எல்லாருமே கிரேடு டூ பிசில இருந்து டிஜிபி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கடமைகள் இருக்கு, பல்வேறு அதிகாரங்கள் இருக்கு, பல்வேறு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு நடைமுறைகள் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் புரோட்டோகால்ஸ். இது படி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து செயல்படுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு எஸ்பி வந்து கிரேடு டூ பிசி ஒரு கான்ஸ்டபிளை வந்து திட்டுதாங்க அப்படின்னா நார்மலாக ஜென்ரலாக வந்து டியூட்டியில் வந்து சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா அது வேற, அதுவுமே வந்து கண்ணியத்துக்கு குறைவாக வந்து திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொதுமக்கள் கிட்ட ஒரு காவலர் கிரேடு டூ பிசியாக இருக்கட்டும், கிரேடு ஒன் பிசியாக இருக்கட்டும், ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், எஸ்ஐவா இருக்கட்டும், இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், இவங்கள இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கிட்ட வந்து கண்ணிய குறைவாக நடந்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சட்டத்தின் படி பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களை எக்காரணம் கொண்டும் திட்டவும் உரிமை கிடையாது, அதே மாதிரி அடிக்கவும் உரிமை கிடையாது. அது எந்த வித ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க உரிமை கிடையாது. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், அப்புறம் ஏன் போலீஸ் வந்து லத்தி வச்சிருக்காங்க, துப்பாக்கி வச்சிருக்காங்க? லத்தியை பொறுத்த மட்டும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கு, ஒரு நூறு பேர் நிற்காங்க, போலீஸ் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா போலீஸ் வந்து அடிப்பாங்க அப்படின்னு பயம் இருக்கும். அதுக்காக தான் அந்த லத்தி. எடுத்த உடனே வந்து அடிக்கிறதுக்கு லத்தி கிடையாது. அதே மாதிரி இப்போ ஒரு சில இன்ஸ்பெக்டர் அப்புறம் டிஎஸ்பி, எஸ்பி இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்டல் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு பத்து பேர் வந்து போலீஸ் அட்டாக் பண்றாங்க அப்படின்னா அதுல ஒரு ரெண்டு பேரை முட்டிக்கு கீழே சூட் பண்ணலாம். அப்போம்போது பொதுமக்களுக்கு போலீஸ் வந்து பிஸ்டல் வச்சிருக்காங்க, துப்பாக்கி வச்சிருக்காங்க, ஸோ சுட்டுருவாங்கன்னு சொல்லி பயம் இருக்கும். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட விட்டு சுட முடியாது. இதுக்கான அதிகாரம் வந்து காவல்துறைக்கு எப்போதுமே வந்து கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்டேட்ல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கிய துறையா வந்து போலீஸ் துறை வந்து காவல்துறை வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு காவல்துறைக்கு மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது அதனால மட்டும்தான் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம்ல வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி காப்பவன் கடவுள் என்றால் காக்கியும் கடவுளே அப்படின்னு ஒரு மேற்கோள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஏன் நம்முடைய அகாடமி சார்பாகவே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது ஏன் சொல்றோம்? நமக்கு ஒரு பிரச்சனை, அசிய ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு நார்மலா நிற்போம். கடவுளே எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை வந்து எப்படியாவது சரி பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி நிற்போம். ஆனா கோவிலுக்கு அடுத்தபடியா நம்ம நிற்கக்கூடிய இடம் எது அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் தான். ஸோ போலீஸ் ஸ்டேஷன்ல ஐயா என்னோட ஒய்ஃப் வந்து இப்படி பண்ணிட்டான், என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என்னை இப்படி மிரட்டிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பட்ட பிரச்சனையை வந்து கோவிலுக்கு அடுத்தபடியா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம வந்து முறையிடுவோம். சக காவலர்கள், காவல் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து நம்முடைய பாதுகாப்பை வந்து உறுதி பண்ணுவாங்க. அதனால மட்டும்தான் காப்பவன் கடவுள் என்றால் காக்கியும் கடவுளே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல ஒரு இளைஞர் வந்து போலீஸ் கஸ்டடியில வந்து டெத் ஆயிட்டாரு. அப்படி பார்க்கும்போது காவல்துறை இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்தலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எக்காரணம் கொண்டும் போலீஸ் கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் வருது அப்படின்னா அந்த புகாரின் உண்மை தன்மை என்ன, புகார்ல சம்பந்தப்பட்ட குற்றவாளியா இருக்கட்டும் நிரபராதியா நிரபராதியா இருக்கட்டும், அவங்களை எப்படி விசாரிக்கணும், உண்மையான குற்றவாளி யாரு அப்படிங்கிற மாதிரி சயின்டிபிக் மெத்தடில் வந்து கண்டுபிடிக்க வேலை மட்டும்தான் போலீஸோட வேலை. இந்த மாதிரி அடிக்கிறது, துன்புறுத்துறது, தண்ணி கேட்டால் தண்ணியில வந்து மிளகா பொடியை போட்டு கொடுக்கறது வந்து போலீஸோட வேலை கிடையாது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்து கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் காவல்துறையை பொறுத்த மட்டும் ஒரு லட்ச ஒன்றரை லட்சம் பக்கம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காவல்துறையை பொறுத்த மட்டும் நிறைய மன அழுத்தங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு எக்ஸெட்ரா இது எல்லாமே இருக்கு. நான் வந்து அப்செட் பண்றேன். பட் இருந்தாலுமே பொதுமக்களும் நம்மளே மாதிரி ஒரு மனிதன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காவலர்கள் வந்து ஃபீல் பண்ணணும். ஏன்னா டிபார்ட்மெண்ட்டை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த மட்டும் ஒருத்தர் பண்ற தப்புனால மட்டும்தான் ஹோல் டிபார்ட்மெண்ட்டே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக வந்து ஆகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ல கூட பாத்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் கிட்ட வந்து இருக்கிற கொஸ்டின் வந்து எனக்கு ரவுடியை பார்த்தா கூட பயம் இல்லை, ஆனா இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்ட நபர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏன்னா அவங்க கடுகடுன்னு நிக்காங்க, ரொம்ப அசிங்கமா திட்டுதாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து கேள்விப்பட்டிருப்போம். பட் இதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு காவல்துறையில ஒன்றரை லட்சம் பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பண்ற மிஸ்டேக் கிடையாது. எங்கேயாவது ஒருத்தர் வந்து பொதுமக்களை வந்து ஏதாவது ஒரு ஒரு வார்த்தையை வந்து போட்டு திட்டுவாங்க, அதனால மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பொதுமக்கள் கிட்ட வந்து ஒரு பயம் வந்து உண்டாகிக்கிட்டு இருக்கு. மற்றபடி காவல்துறையில நிறைய நல்ல அதிகாரிகள், நிறைய காவலர்கள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நானுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஸ்டேக் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சக காவலர் தப்பு பண்ணும்போது கூட இருக்கக்கூடிய சக காவலர் வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணம் கொண்டும் இவர் நம்ம டிபார்ட்மெண்ட் அப்படின்னு தயவு செய்து வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய டைம்ல ஒரு காவலர் போலீஸ் டி போலீஸ் தப்பு பண்ணும்போது போலீஸ் தான் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பு பண்ணாம நீங்க பண்றது தப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிரேட் டூ பிசி ஒருத்தர் தப்பு பண்றாரு அப்படின்னா கிரேடு ஒன்ல இருக்கக்கூடிய நபர் வந்து தப்புனா தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து உள்ளாக்கப்படணும். அதே மாதிரி இப்போ கிரேடு டூ பிசி தப்பு பண்றாங்க அப்படின்னா சக அதிகாரி அப்படின்னு பார்க்கும்போது S I and inspector, D S P, S P இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ இவங்களுமே வந்து தப்புனா தப்பு தான் அப்படின்னு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கும்போது மட்டும்தான் தவறுகள் வந்து குறைக்கப்படும். அப்படி இல்லை இவர் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டு, இந்த தப்பு வெளியே போச்சு அப்படின்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவ பேரு அப்படின்னு அதை மூடி மறைக்கும் போது ஒரு தப்பு ரெண்டு தப்பு வந்து மூடி மறைக்கலாம். ஆனால் ஒரு டைம்ல அந்த தப்பு வெளியே வரும்போது ஹோல் டிபார்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தலை குனிவா மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வரைக்குமே வந்து S P, D S, S P, D S P and A S P இந்த மாதிரிலாம் அதிகாரிகள் வந்து ஒரு சில சம்பவத்தில் வந்து ஈடுபட்டு தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக வந்து சிறந்து விளங்குது. ஓகே, ஸோ இது வந்து என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் சட்டத்தின்படி எக்காரணம் கொண்டோ ஒரு போலீஸோ போலீஸ் ஆஃபீஸரோ வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களை வந்து அடிக்கவோ துன்புறுத்தவோ தேவையில்லாத வார்த்தையை போட்டு திட்டவோ வந்து அதிகாரம் கிடையாது. குற்றவாளியாக இருந்தால் கூட அவனை எப்படி அவனை அணுகணுமோ அப்படிதான் அணுகணுமோ தவிர ஓட விட்டு சுடுறது, இந்த பாத்ரூம்ல வந்து வலிக்கு விழுந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லவே முடியாது. சட்டத்தின்படி வந்து வந்து பாசிபிளே கிடையாது. அது மட்டும் இல்லாம போலீஸ் ட்ரைனிங்ல, ஐபிஎஸ் ட்ரைனிங்ல, எஸ்ஐ ட்ரைனிங்ல, டிஎஸ்பி ட்ரைனிங்ல நிறைய சட்டங்கள், சட்ட நுணுக்கங்கள், ஒரு குற்றவாளியை வந்து எப்படி அணுகணும், ஒரு நிரபராதிக்கு வந்து எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு சாட்சியத்துக்கு வந்து எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு சட்ட நுணுக்கங்கள் எல்லாருமே வந்து ட்ரைனிங்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் யூனிஃபார்ம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம தான் எல்லாம், நம்ம போலீஸு அப்படின்னு ஒரு தெனாவட்டு ஒரு திமிருத்தனத்தோட இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ரிமார்க் வந்து ஆகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம காவல்துறையில சர்வீஸ் பண்ணும்போது நீங்க மனசாட்சியோட சர்வீஸ் பண்ணினீங்க, வேலை பார்க்கீங்க அப்படின்னா நீங்களும் உங்க குடும்பமும் வந்து பாத்தீங்கன்னா சிறந்து விளங்கும். காவல்துறையில ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா ஆஹ் சக சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஒரு மனுஷனா வந்து மதிப்பாங்க. ஆனா வேலை பார்க்கும்போது ஒரு திரு திமிரு தெனாவட்டு நான் தான் எல்லாம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒருத்தன் கூட வந்து மதிக்க மாட்டான், மனுஷனாவே வந்து மதிக்க மாட்டான். நிறைய பேர் வந்து அனுபவப்பட்டிருப்பாங்க, பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டியூட்டியில் இருக்கும்போது கிரேட் டூ பிசிலேருந்து எஸ்பி டிஜிபி வரைக்குமே வந்து ஒரு மனசாட்சியோட நமக்கு அடித்தா வலிக்கும், அதே மாதிரி தான் நம்ம அவனை அடிக்கும் போதும் ஒரு வார்த்தையை விட்டு திட்டும் போதும் வலிக்கும் அப்படின்னு இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஒரு போலீஸாக வந்து ஃபீல் பண்ண முடியும். நிறைய இடத்துல காக்கி போட் காக்கி யூனிஃபார்ம் போட்ட எல்லாருமே வந்து கடவுளாக வந்து பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ காப்பவன் கடவுள் என்றால் காக்கியும் கடவுளை. இந்த மேற்கோளுக்கு இணங்க காவல்துறை வந்து செயல்படணும் அப்படின்னு என்னுடைய கருத்து வந்து இங்கே நான் வந்து தெரிவிக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ஸோ மேலும் சட்ட தகவல் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.